بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم اجعلنا من أتباعه صلى الله عليه وسلم. கணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய காலப்பகுதியிலே குத்துபாக்கள், பள்ளியிலே ஹதீப் குத்துபா பிரசங்கம் செய்பவர் ஒரு சாரார், பெரும்பான்மையானவர்கள் ஒரு காலம் அசாவின் மீது ஊண்டுதல் பிடிப்பதை, அசாவை எடுத்துக்கொள்வதை தவறவிட மாட்டார்கள். அசாவை எடுத்துக்கொள்ளாத போது மக்கள் அதை குறையாக கவனிப்பார்கள். ஆனால் இன்றைய காலப்பகுதியிலே ஒரு சாரார் அசாவை எடுத்துக்கொள்வதில்லை, மற்றொரு சாரார் அசாவை எடுத்து ஓதுகின்றார்கள். இது மார்க்கத்திலே எது சரி எது பிழை என்பதை நாம் சுருக்கமாக தெளிவாக தெரிந்து கொள்வோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு அசா கம்பின் மீது ஊண்டுதல் பிடிப்பதற்கு ஒரு மனிதன் தேவையாக இருந்தால், உடல் பலவீனமானவனாக, நிற்பதற்கு திராணியற்றவனாக, சக்தியற்றவனாக இருந்தால் அவன் அசாவின் மீது ஊண்டுதல் பிடிப்பது நபி வழி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் நிற்பது சுன்னா, நின்று குத்துபா பிரசங்கம் செய்வது நபி வழி. அந்த சுன்னாவை நிலைநாட்டுவதற்கு எது உதவி சாதனமாக இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்வதும் சுன்னா என்ற வகையில் நாம் அசாவை பிடித்து குத்துபா பிரசங்கம் செய்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கென்றால் தேவையானவர்களுக்கு, உடல் பலவீனமானவர்களுக்கு. அம்மா இதாலமக்குன் ஹுனாக ஹாஜத்துல் லஹம் அசா, அசாவை சுமந்துவதற்கு தேவையற்றவர்களாக இருந்தால் ஃபலா ஹாஜத்து இலைஹி, அதன்பால் அவர்களுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.